இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவித்து என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச கூட்டத்தாரை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகருக்கு கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் இல்லை என்பதை அவருடைய செயல்பாடுகளை கொண்டு நாம் நன்றாய் அறிய முடியும். அநேகர் ஆலயத்திற்கு கர்த்தரை பணிந்து கொள்வதில், கர்த்தரை சேவிப்பதில் கடந்து வருவதை நாம் பார்க்கிறோம். அதிலே சில பரிசுத்தவான்கள் உண்டு, சில பரிசுத்தவாட்டிகள் உண்டு. ஆனால் எல்லாரும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை சேவிக்கிறார்களா, கர்த்தரை ஆராதிக்கிறார்களா, கர்த்தரை நோக்கி பார்க்கிறார்களா என்றால் அதில் மிக குறைவான நபர்களே கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை உண்மையாய் சேவிக்கின்ற ஒரு அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தரை நோக்கி பார்ப்பதில் உண்மை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்ற வசனத்தின்படியே வாழ்க்கையிலே உத்தம இருதயம் அல்லது குற்றமற்ற ஒரு நபராக கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது, கர்த்தருக்கு பயந்து அவரை சேவிக்கின்ற பொழுது கர்த்தர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறார் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். எனவேதான் ஆண்டவர் காலேப்பை பார்த்து சொன்னார், காலேப் என்னை உத்தமமும் உண்மையுமாய் பின்பற்றி வந்த தேவ மனிதன் என்று காலேப்பை குறித்து ஆண்டவர் நற்சாட்சி கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற அனுபவத்திலே நான் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோமா? கர்த்தரை சேவிப்பதிலே நான் உண்மை உள்ள ஒரு நபராக காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஒருவேளை நாம் அதிலே குறைவுள்ளவர்களாக காணப்பட்டால் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தருக்கு பயப்படுகின்ற ஒரு அனுபவத்தை கொடுப்பார். கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் வாழுகின்ற ஒரு நிலைப்பாட்டை ஆண்டவர் அதிகமாய் கொடுப்பாராக. ஆமென். ஆமென்.